ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நீர்நிலை ஆக்கிரமிப்பு தொடர்பாக அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் உள்ள நெம்மேலி கிராமத்தைச் சேர்ந்த பிரகாசம் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் நீர்நிலை என பதிவு செய்யப்பட்டுள்ள இடத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம், பஞ்சாயத்து அலுவலகம் கட்டப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் ஆரம்ப சுகாதார நிலையம் அந்த நிலத்துல வந்து பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாகவும் சேதமடைந்த அந்த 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 கட்டடத்துக்கு பதிலாக புதிய கட்டடம் கட்டப்பட்டு வருவதாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கரிக்குளம் என்ற பெயரில் நீர்நிலை என பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த நிலத்தில் ஆறு அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருவதாக பதில் மனுவில் கூறப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி இந்த அலுவலகங்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவது குறித்து எட்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பல்வேறு அரசு அலுவலகங்கள் நீர்நிலைகளில் அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட நீதிபதிகள் ஆவணங்களை சரிபார்க்காமல் அந்த கட்டிடங்களுக்கு அனுமதி அளித்த அரசு அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதுடன் அரசு கருவூலத்துக்கு ஏற்பட்ட நிதி இழப்பை வசூலிக்கப்படும் என்று சுற்றறிக்கை வெளியிட வெளியிட தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணையை டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.